இலங்கையுடைய வடக்கு பகுதியில் நீடிச்சிட்டு இருக்கக்கூடிய டிட்வா புயல் தொடர்ந்து நாகப்பட்டினம் கடற்கரையை நோக்கி வடக்கு நோக்கியே நகர்ந்து வருது. இதன் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்துக்கு ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அதே போல் காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி இந்த பகுதியிலலாம் 100 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசப்போகுது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி இந்த பகுதியில் 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வந்து அடுத்த 24 மணி நேரத்தில் வீசப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம், அப்புறம் வந்து செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள்லாம் ஒரு 75 கிலோமீட்டரு வேகத்தில் காற்று வந்து வீசுவதற்கான வாய்ப்பு இருக்குன்ட்டு நம்மளுடைய இந்திய வானிலை மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. காற்று மட்டும் இல்லை, டெல்டா மாவட்டங்களில் கடுமையான மழையும் இருக்க போகுது. இந்த வீடியோவை தயவு செய்து எல்லாருக்கும் பகிருங்க. டெல்டா மாவட்டத்தில் 100 கிலோமீட்டர் வேகத்தில் அடுத்த 24 மணி நேரத்தில் காற்று வீசப்போகுது. ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரிக்கு மிகப்பெரிய ஆபத்து இந்த டிட்வா புயல் காரணமாக இருக்க போகுது. தயவு செய்து இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி வைங்க. தொடர்ந்து இதே போல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.